அஹமதுல்லாஹ் சுப்ஹான் அலீம் வஸல்லி அலா நபியில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹும்ம ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நிறைய பயான் நம்ம கேட்டிருப்போம், சொற்பொழிவு ஒரு தலைப்பில் உரையாற்றுவாங்க. ஒரு புதுமையாக ஒரு நூல் ஆய்வு, ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிறோம். அந்த புத்தகத்தை குறித்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற சாராம்சத்தை தான் நம்ம நூலாய்வுன்னு சொல்கிறோம். அந்த நூலாய்வு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பார்வைக்கு. நூலுடைய பெயர் என்ன? முஸ்லிமின் அடிப்படை கடமை. மௌலானா அபுல் ஆலா மௌதூதி ரஹமத்துல்லாஹி அலை 1946 லாகூர் மாநகரில் ஒரு உரை நிகழ்த்துறாங்க. முஸ்லிம்களுக்கு மத்தியில் நிகழ்த்தக்கூடிய அந்த உரை தான் தொகுக்கப்பட்டு முஸ்லிமின் அடிப்படை கடமை அப்படிங்கிற தலைப்பில் IFT இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. உண்மையிலுமே இந்த புத்தகம் ரொம்ப அருமையான செய்திகளையும் தகவல்களையும் கொண்டது. ஒரு புதிய கோணத்தில் முஸ்லீம்களுக்கு அவங்களுடைய கடமையை நிறைவூட்டுது. சொல்லப்போனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி சில செய்திகளை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருவதில் இந்த நூல் அதனுடைய பணியை மிக சிறப்பாக செஞ்சிருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. மௌலானா மௌதூதி அவர்கள் நிறைய செய்திகளை குறிப்பிடுறாங்க, நம்முடைய பொறுப்புகளை குறிப்பிடுறாங்க. தொடக்கமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய நிலை, முஸ்லீம் உலகத்துடைய நிலையை சொல்கிறாங்க. அப்போ 1946 அப்படின்னா ஏறக்குறைய 100 ஆண்டுகள், ஒரு நூற்றாண்டுடைய முஸ்லீம்களுடைய நிலை தொடக்கமாக சொல்லப்படுது. மௌலானா அதை விளக்குறாங்க. 1924 ஹிலாஃபத்து, ஒருங்கிணைந்த ஹிலாஃபத் வழக்குலைந்து போகுது. அதுக்கு பல்வேறு காரணங்கள். இப்போ ஹிலாஃபத்து இல்லை, ஒரே உம்மாவாக ஒரே ஜமாத்தாக இருந்த இஸ்லாமிய சமூகம் 1924 அந்த ஹிலாஃபத்தெல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டு பல நாடுகளாக பிரியுது. அதுவரையும் இருந்த நிலை என்ன? ஒரு முஸ்லீம் அப்படின்னா அவர் ஒரு உம்மாவனுடைய ஒரு பிரதிநிதி, முழு ஜமாத்தினுடைய பிரதிநிதி. ஒரு அமீருக்கு அவர் அமீர் இருக்கிறாரு, அந்த அமீருக்கு கீழ்ப்படிந்தவர் அவர் இருக்கிறாரு. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே உம்மாவை கட்டமைத்தார்களோ அதை போலவே தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக 1924 வரை இருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ நான் ஒரே ஜமாத் கிடையாது, ஒரே உம்மத்தா இல்லை, 52 முஸ்லீம் நாடுகள். அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் முஸ்லீம்கள் சிறுபான்மை மக்களாகவும் இருக்கிறாங்க.
இப்போ மௌலானா மௌதூதி அவர்கள் தொடக்கமாக இந்த காட்சியை சொல்கிறாங்க. இந்த ஹிலாஃபத் இல்லாமல் போனது எதற்காக? அந்த கேள்வியை முதல்ல அட்ரஸ் பண்ணுறாங்க. நிறைய ஆயத்து ஹதீஸ்கள் பின்னணியில் நமக்கு சில செய்திகளை வந்து சொல்கிறாங்க. நமக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. நம்ம வந்து ஒரு பொறுப்பு வழங்கப்பட்ட சமுதாயம். அந்த பொறுப்பை நம்ம சரியாக நிறைவேற்றலை. ஆகவே நமக்கு இது மாதிரியான அவலமான நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தொடக்கமாக குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னால் யூதர்களுக்கு சில பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. அவங்க முன்னாள் முஸ்லீம்கள், அவங்களுக்கு சில பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. அவங்க அந்த பொறுப்பை நிறைவேற்றாத காரணத்தினால அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள், இழிவுக்குரியவர்களாக ஆக்கப்பட்டார்கள் அல்லாஹுடைய பார்வையில். லுரிபத் அலைஹிம் தில்லத்து வல் மஸ்கனா, அவர்களுக்கு இழிவும் தாழ்வும் ஏற்படுத்தப்பட்டது. அவர்களுக்கு நாடு கிடையாது, நாடோடிகளாக அவர்கள் திரிந்து கொண்டே இருந்தார்கள். இந்த தண்டனையும் கேவலம் எதற்காக வந்துச்சு? அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இறைவனுடைய புறத்திலிருந்து வழங்கப்பட்டுச்சு. அந்த பொறுப்பு அவங்க சரியாக நிறைவேற்றலை. இப்போ அதே பொறுப்பு நமக்கு இப்போ வழங்கப்பட்டிருக்குது. நம்மளும் அந்த பொறுப்பை நிறைவேற்றலை அப்படின்னா யூதர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டதோ அதே தண்டனை தான் நமக்கு வரும். யூதர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்வுக்கு என்ன கோபம், அவங்க அந்த பொறுப்பை நிறைவேற்றலை. அதே தவிர நம்மளும் செஞ்சுருந்தோம் அப்படின்னா நமக்கும் அந்த பிரச்சனை தானே வரும். நமக்கும் அந்த பார்வை தானே, இறைவனுடைய பார்வை வரும். இறைவன் நம்ம மேலே அந்த மாதிரியான பார்வை தானே பார்ப்பான். அப்போ அந்த பொறுப்பு என்ன, நம்ம இப்போ எந்த நிலைமையில் இருக்கிறோம், இதெல்லாம் வந்து தொடக்கமாக நூலாசிரியர் நிறைய பக்கங்களில் விளக்குறாங்க. இன்றைக்கு முஸ்லீமுடைய நிலையை பாருங்கள். கண்ணியமான நிலை இருக்கானா? இல்லை. எங்கு பார்த்தாலும் முஸ்லீம்களுக்கு ஒரு அவச்சொல் தான் இருக்குது, தீய பெயர் தான் இருக்குது, ஒரு கண்ணியமான பார்வை கிடையாது. தீவிரவாதிகள், வன்முறையாளர்கள் இப்படிலாம் சொல்லப்படுறோம். பல இடங்களில் முஸ்லீம்களை பார்ப்பதை தவிர்க்கின்றார்கள், பழகுவதை தவிர்க்கின்றார்கள். சரி, இந்த நிலை தனிப்பட்ட நபருக்கு ஏற்படக்கூடியது. ஒரு கூட்டு ரீதியாக முஸ்லீம் நாடுகள் அதனுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கவங்க எப்படி இருக்கிறாங்க? அவங்களுடைய ஆட்சிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏகாதிபத்திய நாடுகளோடு அதே போன்று மேலை நாடுகளோடு சமரசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு பயந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கைனஸ் அடிப்படையில் ஆட்சி செய்கிறாங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்களுடைய விரல் அசைவுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அவல நிலை. இப்போ இந்த அவல நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னா, வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தல் லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ். நமக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பு வழங்கியிருந்தா அந்த பொறுப்பை நம்ம செய்யலாம். வழங்கப்பட்ட பொறுப்பு என்ன? ஷுஹதா அலன்னாஸ். நாம் சான்று வழங்க வேண்டும், நாம் சாட்சி சொல்பவராக இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு வழங்கப்பட்டிருந்த பொறுப்பு. சான்று வழங்குவது, சாட்சி வழங்குவது, ஷஹாதத்னா என்ன அப்படின்னா, இந்த மார்க்கத்திற்காக நாம் சான்று பகர்வது. எப்படி இறைத்தூதர் நமக்கு வாழ்ந்து காட்டினாங்களோ, நமக்கு எப்படி இறைத்தூதர் பிரச்சாரம் செய்தார்களோ, அதே போன்று இந்த அகில உலக மக்களுக்கு இந்த உம்மத்தை முஹம்மதியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூக மக்களாகிய நாம், அதாவது முஸ்லிம்களாகிய நாம், அவர்களுக்கு சான்றிருப்பவர்களாக இருக்கிறோம். அவங்களுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும், அவங்களுக்கு நம்ம ஷுஹதாக்களாக இருக்கிறோம். இப்போ சான்று பகர்தலில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சொல் சான்று வழங்குவது, இன்னொன்று செயல் சான்று வழங்குவது. சொல் சான்று நம்ம வழங்குறோமா, வணங்கி இருக்கிறோமா? இஸ்லாம் தான் வாய்மையான கொள்கை, இஸ்லாம் தான் சத்தியமான கொள்கை, இஸ்லாம் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அப்படிங்கிறத நம்ம பிரச்சாரம் செய்கிறோமா? இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் சொல்லி முஸ்லீம் அல்லாதவங்க நம்ம அழைக்கிறோமா? உண்மையில் இந்த சான்றுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நமக்கு இறை தூதர் ஷாஹிதாக அனுப்பப்பட்டார்கள், சான்று வழங்குபவர் அனுப்பப்பட்டார்கள். ஏன் சான்று அனுப்பப்பட்டாங்க? அல்லாஹ் அதையும் திருக்குர்ஆன்னு சொல்லி காட்டுறான். ருசுலம் முபஷிரீன் முந்திரீன் லி அல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுல். அல்லாஹ்விடம் நாம் சாக்கு சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக எல்லா இறை தூதரை அனுப்புகின்றான். அல்லாஹ்வே எங்களுக்கு செய்திகள்லாம் எதுவுமே வரலை என்று இறைவனிடத்திலே சொல்லி தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக, சாக்கு போக்கு சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தன் புறத்திலிருந்து ஒரு கருணையாக இறை தூதரை அனுப்பி, ஒரு சான்று வழங்கக்கூடியவரை அனுப்பி இந்த மார்க்கத்தின் செய்திகளை நமக்கு எடுத்து சொல்கின்றார்கள். இந்த பொறுப்பு இறைத்தூதர்கள் வழங்கப்பட்டிருந்தது. இறைத்தூதர் இந்த பொறுப்பை மிகச் சரியாக உள்வாங்கியிருந்தாங்க. அதனால தான் அந்த கவலையோட இந்த மார்க்க பணியை மிக சிறப்பாக செஞ்சாங்க. அவங்க சொல்வதில் எந்த குறையும் வைக்கவில்லை. எந்த ஒரு மனிதனும் இறைத்தூதருக்கு எதிராக, தனக்கு எதிராக நாளை மறுமையில் இவர் சரியா சொல்லலை யா அல்லாஹ், தூதுத்துவ செய்தியை சரியா சொல்லலை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிற அடிப்படையில், தனக்கு எதிராக விரல் நீண்டு விடக்கூடாது என்கிற அந்த கவலையை உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து இறை தூதர்கள் களமாடி இருக்கின்றார்கள். மிகச் சிறப்பாக இந்த செய்தியை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல தான் அந்த பொறுப்பு தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. நாம் அந்த செய்தியை சொல்லணும். இப்போ நம்ம எங்கே சொல் சான்று வழங்குறதே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்திற்கு எதிரான சான்று தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய மருத்துவர் என்ன சொல்கிறாங்க? இஸ்லாமிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மருத்துவங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்முடைய முஸ்லீம் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நம்முடைய முஸ்லீம் ஆட்சியாளர் என்ன சொல்கிறாங்க? இஸ்லாத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்ய முடியாதுன்னு சொல்லி இஸ்லாத்திற்கு எதிரான சொல் சான்று சொல்கிறாங்க.
இந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ முடியாதுங்க அப்படின்னு சொல்லி பாமரர்கள் இஸ்லாத்துக்கு எதிரான சான்று வந்து சொல்கிறாங்க. இப்படி இஸ்லாத்திற்கு ஆதரவாக சொல் சான்று வழங்கக்கூடிய முஸ்லிம்கள் எதிராக சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு பக்கம். இரண்டாவது செயல் சான்று, இஸ்லாத்தை தன் வாழ்வில் தனிப்பட்ட முறையிலும் கூட்டு வாழ்விலும் முறையாக இஸ்லாத்தை பின்பற்றுவது. இஸ்லாம் அப்படின்னா என்ன? திருக்குரானும் ஹதீஸும், அதுதான் இஸ்லாம். இல்லை, இஸ்லாத்தை எங்கே பார்க்க முடியும்? முஸ்லீம்களை தான் பார்க்க முடியும். முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்வில் இஸ்லாத்தை பின்பற்றினால், வெளிப்படுத்தினால் அதுதான் செயல் சான்று. மது குடிக்கக்கூடாது, திருடக்கூடாது, தொழுகையை நிலைநாட்டும், இதெல்லாம் செயல் சான்றுகள். அப்போ சொல் சான்று, செயல் சான்றின் அடிப்படையில் நாம் சாட்சியாளர்களாக இருக்கிறோம், சான்று பவர்களாக இருக்கின்றோம். இந்த பொறுப்பு நம்ம சரியாக செய்யாதனால யூதர்களுக்கு வழங்கப்பட்டது போலவே இப்பொழுது நமக்கு இழிவும் தாழ்வும் வந்து சேர்ந்திருக்கிறது. இப்போ நம்ம சான்று பாரக்கூடிய மக்களாக ஆகணும் அப்படின்னா, சொல் சான்றும் செயல் சான்றும் வழங்குவராக ஆகணும் அப்படின்னா நாம் ஒன்றிணைய வேண்டும், ஒரு ஜமாத்தாக ஆக வேண்டும். ஏனென்றால் அடுத்த மௌலானா மௌதூதி வந்து அந்த உரையை வந்து கொண்டு போகிறாங்க. இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்களுமே பெரும்பாலும் கூட்டு ரீதியாக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் செய்யலாம், ஆனால் பெரும்பாலும் கூட்டாக தான் செய்ய முடியும். அப்போ ஒரு ஜமாத்தினுடைய தேவை அங்கே உருவாகிறது. இப்போ ஒரு ஜமாத்தினுடைய தேவை வருது அப்படிங்கிற அடிப்படையில் தான் மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லா அப்பொழுது ஜமாத் இஸ்லாமி ஆரம்பிக்கிறாங்க. அதை மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. ஜமாத் இஸ்லாமி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இந்த நோக்கத்திற்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத பிரகடனப்படுத்துகிறாங்க. ஜமாத்துடைய நோக்கம் என்ன? ஒரு அல் ஜமாத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்குனாங்களோ அந்த ஜமாத்தை உருவாக்குறது தான் நோக்கம். ஆனால் அந்த ஜமாத் மாதிரி இது கிடையாது. இப்போதான் அந்த ஜமாத் சிதைஞ்சிருச்சு. 1924ஓட அது சிதைஞ்சிருச்சு. இப்போ மீண்டும் அதை புனரமைக்க வேண்டும் என்றால் நாம் அதை நோக்கி செல்ல வேண்டும். பல ஜமாத்துகள் உருவாக வேண்டும். முஸ்லிம்களை இந்த சான்று பொருளாக மாற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் தான் மீண்டும் அந்த அல் ஜமாத்தை உருவாக்க முடியும். அப்போ ஜமாத் இஸ்லாமியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இதுதான், முஸ்லிம்களை சான்று வழங்குபவர்களாக, சாட்சி சொல்பவர்களாக உருவாக்குவது. இப்போ இதை புரிந்து கொண்டு ஜமாத் இஸ்லாமில் இணைந்தவர்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இஸ்லாத்தை தான் சொல்கிறோம், வேற ஒன்றுமே இந்த பொறுப்புகளை தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இந்த மக்களுக்கு ஷாஹிதுகளாக இருக்கிறீர்கள், எப்படி இறைத்தூதர் இருந்தாலும் அதே போன்று நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த பணியை தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நினைவூட்டுறோம், அந்த பணியை வந்து வழங்குறோம். இப்போ இங்கே சில ஐயங்கள், சில கேள்விகள்லாம் வருது. ஜமாத் இஸ்லாமி அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு பிளவு உருவாக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. உண்மையிலே இது பிளவு கிடையாது. நம்முடைய ஒரு பணி, ஒரு பொறுப்பு, அந்த பணியை நினைவூட்டி அந்த பணிக்காக மக்களை அழைக்கிறோம், அதுக்காக மக்களை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னு இது எப்படி தனி பிரிவாகும்?
உண்மையிலே பிளவு பிரிவு அப்படிங்கிறது என்ன? இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்த இஸ்லாத்துல இருக்குங்கிற மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கி மக்களை அழைச்சோம் அப்படின்னா அது பிரிவுன்னு சொல்லலாம். அல்லது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கிட்டு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக நம்ம வந்து பணி செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பிரிவுன்னு சொல்லலாம். அல்லது ஏதாவது ஒரு தனிநபருடைய பெயரின் அடிப்படையில் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னா அதை நம்ம பிரிவுன்னு சொல்லலாம். இது எந்த மாதிரியுமே கிடையாது. இது பணிகள் செய்வதற்காக நம்ம முஸ்லிம்களை தயார்படுத்துகிறோம், அதை நோக்கி அவர்கள் பணி செய்கின்றார்கள். இது எப்படி வந்து பிரிவாகும்? சொல்லப்போனால் இது முஸ்லிம் உம்மாவிற்கு ஒரு பலம் தரக்கூடியது, வலு தரக்கூடியது. அடுத்த மௌலானா நிறைவாக சொல்கிறாங்க, இப்போ இந்த ஜமாத் இஸ்லாமியில் உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தாராளமாக இணைந்து கொள்ளுங்கள். இல்லை இந்த ஜமாத்து இஸ்லாமிய அச்சில் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜமாத்து ஆரம்பிக்கிற தேவை கண்டிப்பாக இருக்குது. ஆகவே நீங்கள் வேறொரு ஜமாத்தில் இணைய வேண்டும். ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பில் வந்து நீங்கள் இருக்கணும், இஸ்லாமிய ஜமாத்தில் இருக்கணும். ஜமாத் இஸ்லாமி உங்களுடைய பார்வையில் பெஸ்ட்டாக இல்லை அப்படின்னா, சிறப்பாக இல்லை அப்படின்னா இன்னொரு ஜமாத்தில், அது மாதிரி நிறைய ஜமாத்துகள் உருவாக்குவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறார்கள். நீங்கள் அதில் இணைந்து பணி செய்யணும். இல்லை மூன்றாவது ஆப்ஷன், நீங்கள் வந்து உங்களுடைய பார்வையில் ஜமாத் இஸ்லாமியும் சிறந்த அமைப்பாக தெரியல, வேறு எந்த இஸ்லாமிய இயக்கமும் உங்களுடைய கண்களுக்கு தெரியல, எதுவுமே இஸ்லாமிய அச்சில் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்களாகவே ஒரு ஜமாத்தை உருவாக்குவது உங்கள் மீது கடமையாகி விடுகிறது. ஆக இந்த இஸ்லாத்தை மேலோங்கச் செய்வதற்கு, இஸ்லாத்தை முழுமையாக இந்த மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு நாம் எல்லோரும் ஷுஹதா அலன்னாஸ், மக்களுக்கு சான்று பகர்களாக ஆகுவதற்கு ஒரு ஜமாத்துடைய தேவை இருக்கிறது. அந்த ஜமாத்து தான் ஜமாத் இஸ்லாமி என்று மௌலானா மோதித் அவர்கள் அன்றைய தினம் ஆற்றிய உரைதான் முஸ்லிமின் அடிப்படை கடமை. இந்த கடமையை நாம் அடிப்படையில் நாம் உணர வேண்டும். ஒரு ஜமாத்தில் நாம் இணைய வேண்டும், பணியாற்ற வேண்டும். அது ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் என்று இப்பொழுது நாம் உங்கள் எல்லோருக்கும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.